Hello my dear family, இனிய இரவு வணக்கம். நைட் டிஃபன் என்ன? தோசை,
ஆப்பம்,
பெப்பர் சிக்கன்,
ஆப்பத்துக்கு பாயா,
சிக்கன் குழம்பு, அப்புறமா ஒயிட் ரைஸ்.
பாயாவுக்கு பாயா.
கொய்யாலே கலாய்க்காதீங்க, வாங்க சாப்பிடலாம்.
தனியாவே தூக்கம் வந்த கண்ணியாவே சிரிக்கிறான்.
ஸோ ஒரே ஒரு தோசை தான், ஓகேங்களா? ஒப்ப போச்சு தண்ணி.
இப்படி கரெக்டாக சொன்னப்ப ரைமிங்கு அப்பம் பாயா
பெப்பர் சிக்கன், அப்புறமா வந்து
ஆப்பம்.
கிள்ளி போட்ட சிக்கன் குழம்புப்பா.
ஆ,
தெரியும்ல உங்களுக்கு, சோம்பேறி சிக்கன் குழம்பு.
தெரியாது.
சோம்பேறி சிக்கன் குழம்பா?
ஓகே, சோம்பேறி சிக்கன் குழம்பு.
ஓ சோம்பேறி.
இதை ஃபஸ்ட்டாக சாப்பிட போகிறது யார்? My dear husband.
So
சாப்பிட்டு ரிவ்யூ மட்டும் கொடுங்க போதும்.
பேதி.
எப்படிங்க இருக்குது? நல்லா இருக்கா?
மென்னுட்டு இருக்குதான்.
ஒயிட் ரைஸ் எப்படி இருக்கு சொல்லு கனிமா, எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்குமா?
நிஜமாக நல்லா இருக்கா? நீங்கள் உங்களுக்குங்க எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கா? ஓகே, வாங்க சாப்பிடலாம் அனைவரும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீலாம் மாஸ்டர் செஃப்லேயே கலந்துக்கலாம்.
இது கொஞ்சம் டூ மேட்ச் தான்.
இந்த
என்ன தோசை? காஞ்சி போன தோசையா? அது காஞ்சி போன தோசையெல்லாம் இல்லை.
இந்த ஒரு தோசை சாப்பிட்டாவே எனக்கு போதும், சாப்பாடே வேண்டாம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு இப்போ.
அதாவது ரெண்டு தோசைக்கு அளவுக்கு தான் மாவு இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், பாப்பாவுக்கு ஒரு தோசை நல்ல தோசையை ஊற்றி கொடுத்துட்டு
அதான் விவரமாக எனக்கு தள்ளி விட்ட பழைய தோசை, நல்லா தோசையா
ஃபஸ்ட்டு சுட்ட தோசையை வந்து பாப்பா, ஃபஸ்ட்டு சுட்ட தோசை அவருக்கு, செகண்ட் சுட்ட தோசை பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு.
இந்த அப்புறம் எப்படிங்க நான் சாப்பாடு சாப்பிட முடியும்?
அதனால் அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. என்ன
ம். அதான் அதுவே ரஃப்பாக இருக்குது, அப்புறம் எப்படி நான் சாப்பாடு சாப்பிட முடியும்னு.
அதான் அதுக்கு போல் சாப்பாடு வச்சுருக்கேல்ல, அப்போ அதை வச்சுட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. என்ன சொல்கிறீங்க?
ம்.